அது ஒரு அழகான மழைக்காடின் நடுவில் பிரகாசமான வெயிலான காலை. மரங்கள் உயரமாக பசுமையாக நின்றிருந்தன. பறவைகள் மகிழ்ச்சியாக பாடின. வண்ணத்துப் பூச்சிகள் சூடான தென்றலில் ஆடின. ஐந்து நெருங்கிய நண்பர்கள் பீட்டர், அலெக்ஸ், ஜான், மியா மற்றும் ஜென்னி பிக்னிக்கிற்கு வந்திருந்தனர். குழந்தைகள் சாண்ட்விச்சை சாப்பிட்டுக் கொண்டும் சிற்றுண்டிகளை பகிர்ந்து கொண்டும் மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டிருந்தார்கள்.
இங்க பாருங்க.
நல்ல நாளில பிக்னிக் வந்திருக்கோம்.
மதிய உணவுக்குப் பிறகு பீட்டர் சொன்னான்.
வாங்க, எல்லாரும் சேர்ந்து கேம்ப் கட்டுவோம்.
குழந்தைகள் ஓடி குச்சிகள், சிறிய கிளைகள், பெரிய இலைகளைச் சேர்த்தார்கள். அவர்களின் குட்டி காம்ப் சின்னதாக இருந்தாலும் மிகவும் அழகாக இருந்தது.
வாவ், இதை நாமே கட்டினோம்னு நம்பவே முடியல.
குழந்தைகள் மகிழ்ச்சியாக பந்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அலெக்ஸ் பந்தை ஜானை நோக்கி அடித்தான். காடு முழுவதும் சிரிப்பும் ஆரவாரமும் ஒலித்தது. ஆனால் அப்போது வோஷ்! ஜான் கொஞ்சம் பந்தை வேகமாக அடித்துவிட்டான்.
ஓ நோ!
அலெக்ஸ் கூச்சலிட்டான். பந்து மரங்களை தாண்டி உருண்டு ஒரு இருண்ட குகைக்குள் மறைந்துவிட்டது. சிறுவர்கள் அதை பிடிக்க ஓடி குகையின் வாசலில் நின்றார்கள்.
ஹே, பாரு, நீ என்ன செஞ்சிட்டேன்னு.
நானா?
ஆமா, நீதானே பந்தை உள்ளே அடிச்ச. ஏய் ஜான், நான் உன்னோட தான் பேசிக்கிட்டே இருக்கேன். எனக்கு அந்த பந்து வேணும்.
சரி, நான் அதை எடுத்து தர்றேன்.
மியா சுற்றி நோக்கினாள்.
ஜெனி, பசங்கள் எல்லாம் எங்கே போயிட்டாங்க? அவர்கள் தூரமாக போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவர்கள் காட்டின் வழித்தடத்தை பின்தொடர்ந்தார்கள்.
பீட்டர், அலெக்ஸ், ஜான், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
மியா, நாங்க குகை வாசலுக்கிட்டே இருக்கோம்.
அவங்கள்தான்.
சிறுமிகள் குகையை நோக்கி ஓடினார்கள்.
நீங்க இங்கேயா இருக்கீங்க?
மியா, என்ன நடந்தது தெரியுமா?
ஜான் பந்தை குகைக்குள்ளே அடிச்சிட்டான்.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து குகைக்குள்ள போயிட்டு பந்து தேடுவோம்.
சிறுவர்கள் குகைக்குள் நடக்கத் தொடங்கினர். சுவர்களில் சிறிய ஒளிக்கதிர்கள் நட்சத்திரங்களைப் போல மின்னின. அப்பொழுது அதிசயமான ஒன்று நடந்தது. அம்புகளும் வடிவங்களும் ஒளிர்ந்து குகையின் ஆழத்தை நோக்கி காட்டின.
குகை நமக்கு எங்க போகணும்னு வழி காட்டுது.
வாவ், இது நம்ப முடியாத மாதிரி இருக்கு. ஏய் காய்ஸ், இந்த அம்புக்குறி நமக்கு வழி காட்டுது. வாங்க, உள்ள என்ன இருக்குன்னு போய் பாப்போம்.
நீண்ட நடையின் பின் அவர்கள் கொடிகளாலும் விசித்திரமான குறிகளாலும் மூடப்பட்ட ஒரு பெரிய இரும்புக் கதவை அடைந்தனர்.
நம்ம இதை திறக்கலாமா?
மியா பிரகாசமாக ஒளி வீசும் குறியீட்டை தொட்டாள்.
நோ மியா, அதை தொடாதே. ஓ my God!
சிறுவர்கள் குகைக்குள் மேலும் மேலும் நடந்து சென்றார்கள். அவர்கள் மெதுவாக அந்த ஒளி பிரகாசிக்கும் இடத்துக்கு அருகே சென்றார்கள்.
ஆவ், இது ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்கு.
அது நிச்சயமாக ஒரு கிறிஸ்டல் தான். பாரு, எவ்வளோ பிரகாசமா ஒளி விடுது.
இப்படி ஒரு அழகான விஷயம் நீ இதுவரைக்கும் பார்த்ததுண்டா? ஒரு குகைக்குள்ள நீல கிறிஸ்டல்.
அந்த நீல நிற கிறிஸ்டல் பிரகாசித்தது. அதன் ஒளி குகை முழுவதும் பரவியது.
இந்த கிறிஸ்டல் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதுகிட்ட நாம எப்படி போறது?
திடீரென்று அதிசயமாய் ஒரு மேஜிக்கல் பாலம் உருவானது. அது வண்ணமயமான ஒளியினால் பிரகாசித்தது. அவர்கள் கவனமாக பாலத்தின் மேல் நடந்தனர். அலெக்ஸ் உற்சாகமாக முந்திச் சென்றான்.
அலெக்ஸ், நீயே!
மியா கத்தினாள். ஆனால் அலெக்ஸ் ஏற்கனவே கிறிஸ்டலிடம் சென்றுவிட்டான். அதை கையில் எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடினான். அவன் அந்த கிறிஸ்டலை ஆச்சரியத்துடன் பார்த்தான்.
வாவ்!
திடீரென்று அலெக்ஸை சுற்றிலும் இரும்பு கேட் எழுந்து வளைந்து அவனை பிடித்தது.
Oh my God!
Oh no!
வாங்க ஓடிடலாம்.
ஹே, இத பாருங்க. இது ஏதோ ஒரு சின்னம் மாதிரி இருக்கு. ஆமா, இது நமக்காக ஏதோ சொல்லுதோ. உனக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கு ஒன்னும் புரியல.
அலெக்ஸ் பயந்து போனான். அவன் கவலையுடன் அழுதான்.
Please help me.
அது அலெக்ஸ். வாங்க, சீக்கிரம் போகலாம்.
சிறுவர்கள் அலெக்ஸ் இரும்பு கதவுக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். திடீரென்று குகை அதிர்ந்தது. ஆழமான கரகரக்கும் ஒரு குரல் காற்றில் முழங்கியது.
நான் தான் குகை பேசுகிறேன், இந்த கிறிஸ்டலின் காவலன்.
ப்ளீஸ், என் நண்பனை விடுதலை செய்யுங்கள்.
கவனமாக கேள். நேற்று நாட்களுக்கு முன் ஒரு தீய மந்திரவாதியின் சாபம் காட்டில் வாழ்ந்த மிருகங்களை இந்த குகைக்குள் சிறைப்படுத்தியது. அந்த கிறிஸ்டலை அதன் ஆசனத்தில் மீண்டும் வைத்தால் மழை பொழியும் வேளையில் அந்த சாபம் நீக்கப்படும். ஆனால் முதல் மழை துளி கிறிஸ்டலை தொட்டு விடுவதற்கு முன்பே நீ திரும்பி வர வேண்டும்.
சரி, நான் செய்கிறேன். அலெக்ஸையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறேன்.
மியா கவனத்துடன் கிறிஸ்டலை வாங்கினாள்.
ஹே காய்ஸ், பாருங்க. இந்த கிறிஸ்டல் இன்னும் பிரகாசமாக ஒளிருது. இது நமக்கு வழி காட்டுற மாதிரி இருக்கு. வாங்க, இந்த கிறிஸ்டல் காட்டுற வழியிலேயே போவோம். ஹே காய்ஸ், சீக்கிரம் வாங்க.
சிறுவர்கள் குகையிலிருந்து வெளியே ஓடினர். அவர்கள் அந்த பழமையான கோட்டையை தேடி ஓடிக்கொண்டே இருந்தனர். இறுதியில் அந்த கோட்டையை பார்த்தனர். அது ஒரு பழமையான கோட்டை.
இதுதான் அந்த கோட்டையா?
ஆமா, இதுவாகத்தான் இருக்கும். வாங்க, உள்ளே போய் பாப்போம்.
சிறுவர்கள் அந்த பெரிய கதவை தள்ளி உள்ளே நுழைந்தனர்.
நீங்கள் இங்கேயே இருங்கள், நான் போய் கிறிஸ்டலை வைத்துட்டு வருகிறேன்.
ஜாக்கிரதை மியா.
ஜாக்கிரதை மியா. சரி, நான் சீக்கிரமா வந்துறேன்.
அவள் சுழல் படிக்கட்டில் ஏறினாள். அவளின் இதயம் துடித்துக் கொண்டிருந்தது. அவள் நீல கிறிஸ்டலை கவனமாக மேடையின் மீது வைத்தாள்.
இதுதான் அந்த இடம்.
மியா ஆச்சரியப்பட்டு விரைவாக கீழே ஓடினாள். கிறிஸ்டல் மிகவும் பிரகாசமாக ஒளிர்கிறது.
ஏய், அதை நான் சரியான இடத்துல வச்சிட்டேன். வாங்க, மழை வரத்துக்கு முன்னாடி நாம எல்லாம் குகைக்கு ஓடிடுவோம்.
கரும் மேகங்கள் சூழ்கின்றன. மின்னல் இடியுடன் காற்றும் வீசுகிறது. சிறுவர்கள் மழை தொடங்கும் முன் குகைக்குள் விரைந்து செல்கிறார்கள். அவர்கள் குகைக்குள் வேகமாகச் சென்று அலெக்ஸ் இருக்கும் இடத்தை அடைந்தார்கள்.
நீங்கள் கிறிஸ்டலை சரியா வைச்சிட்டீங்களா?
ஆமா, நாங்கள் சரியா வச்சிட்டோமே.
அப்புறம் ஏன் இன்னும் இந்த கேட் துறக்கல? எதுவும் தவறா செஞ்சுட்டீங்களா?
கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து பாப்போம்.
அந்த குகை மீண்டும் அதிர்ந்தது.
சாபம் நீங்கிவிட்டது.
முதல் மழை நீர்த்துளி கிறிஸ்டல் மீது விழுந்தது. அது திடீரென பிரகாசித்தது. நீல நிற ஒளி கோட்டை முழுவதும் பரவியது. அலெக்ஸ் இரும்பு கெட்டைச் சுற்றி நீல நிற ஒளி பரவியது. கேட் மறைந்து போனது. அவன் சிரித்துக் கொண்டு வெளியே வந்தான்.
வாவ்!
இரும்பு கேட் மறைந்தபோது குரங்குகள் கத்திச் சொன்னது, ஹூரா! அவர்கள் குதித்து குதித்து சந்தோஷமாக ஓடிப் போய்விட்டனர். மான்கள் மகிழ்ச்சியுடன் துள்ளிக் குதித்து ஓடின. பறவைகள் மகிழ்ச்சியுடன் சிறகடித்துப் பறந்தன. முயல்கள் தாவி தாவி குதித்து சந்தோஷத்தில் ஓடின.
இப்போது எல்லா விலங்குகளுக்கும் விடுதலை கிடைச்சிருச்சு. நம்ம ஒரு மிகச்சிறந்த காரியம் செஞ்சிருக்கோம்.
நன்றி நண்பர்களே, நீங்க என்னை காப்பாத்திட்டீங்க.
துணிச்சலான குழந்தைகளை, நீங்கள் காட்டிய தைரியத்துக்கு நான் பெருமைப்படுகிறேன். உங்களால் தான் இந்த இடத்தை துரத்தி வந்த சாபம் இப்போது நீங்கிவிட்டது. நன்றி குழந்தைகளே.
வாங்க, இங்கிருந்து சீக்கிரமா ஓடிடலாம். ஹே காய்ஸ், இங்க பாருங்க. இது நம்முடைய பந்து தான்.
இது நம்முடைய பந்துதான்.
ஜான் மகிழ்ச்சியுடன் பந்தை எடுத்துக்கொண்டான். அவர்கள் அனைவரும் குகையிலிருந்து பாதுகாப்பாக வெளியே ஓடினர்.
நம்ம மறுபடியும் இங்க வருவோமா?
ஆமா, வரலாம். ஆனா பந்த மறுபடியும் குகைக்குள்ள போகாமல் பார்த்துக்கணும். வாங்க, இப்ப நம்ம வீட்டுக்கு போகலாம்.
சிறுவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடனும் மறக்க முடியாத நினைவுகளுடன் வீடு திரும்பினர்.